பாரு, ஆஸ்திரேலியால இருந்து வந்தவங்க தான் lucky பிரைஸ் கிடைச்சிருக்கா. சரி சரி, எங்களுடைய சேனல்ல வந்து உங்களுக்கு என்னென்ன பிடிச்சிருக்கா வீடியோஸ் எல்லாம்? 5000 worth உடைய வவுச்சர் வந்து ஹம்சினிக்கு வந்து வழங்க பாத்தீங்கன்னா இது 50,000க்கு மேல வாங்கினாங்களா? ஓகே, அந்த lucky winner யாருன்னு பார்ப்போம்.
50,000 மேலே 10,000.
Hello friends, welcome back to Thozhi Suji YouTube channel. இன்றைக்கு வந்து நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Lingaa fashion நல்லூர்ல தான் இருக்கிறோம். Lingaa fashion நல்லூர்ல வந்து நாங்கள் வந்து ஒரு ப்ரைஸ் இது அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். ஒரு ஆளுக்கு வந்து வவுச்சர்ஸ் கொடுக்கறதா இருந்தது. அதாவது 15,000க்கு மேல பர்ச்சேஸ் பண்றவைக்கு வந்து 5,000 ரூபாய் மதிப்புள்ள வவுச்சரும், 50,000 ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்றவைக்கு வந்து 10,000 ரூபாய் மதிப்புள்ள வவுச்சரும் கிஃப்டா கொடுக்கறதா குலுக்கல் முறையில தேர்ந்தெடுத்து ஒரு ஆளுக்கு கிஃப்டா கொடுக்கறதா அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இன்றைக்கு வந்து அந்த குழுக்களை நாங்க செய்ய போறோம். யார் இந்த lucky winner அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, அந்த lucky winner யாருன்னு பார்ப்போம். இப்பதான் பிரிக்கிறோமா?
நீங்கள் அதுக்கு பிரித்து போட்டு
நல்லா குலுக்குங்க.
இல்லை, அது பிரித்து போட்டு பிரியுங்களா? பிரியுங்க. பிரித்து போட்டு
மூணு பேர் போடு துளாவி எடுப்போம்.
அதுக்கு பிரித்து போட்டு ஒரு ஆள்.
ஓகே ஓகே, ஹம்சினி VA இவ வந்து lucky winner. 5000 worth உடைய வவுச்சர் வந்து ஹம்சினிக்கு வந்து வழங்கப்படும். ஸோ இந்த lucky winner பார்த்தீங்கன்னா 15,000க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ அவருக்கு வந்து 5000 worth உடைய வவுச்சர்ஸ் வந்து லிங்கா ஃபேஷனால கொடுக்கப்படும்.
Phone number.
Hello hello, ஹம்சினியா கதைக்கிறீங்க?
நான் அவங்களோட சிஸ்டர்.
நாங்க Lingaa fashion நல்லூர்ல இருந்து கதைக்கிறோம்.
ஆமாம், சொல்லுங்க.
உங்களுக்கு வந்து lucky பிரைஸா ஒரு 5000 worth voucher கிடைச்சிருக்கு.
ஓகே.
எங்க இருக்கிறீங்க நீங்க?
நாங்க இங்க மானிப்பாய்.
மானிப்பாய்.
ஓ.
சரி, ஓகே, நீங்க தான் lucky winner.
ஓ, வந்து எடுக்கணுமா அல்லது?
எப்ப வர முடியும் உங்களால? 1 ஹவர்ல வருவீங்களா?
1 ஹவர்லையா?
கஷ்டமா?
நாளைக்கு வா? ஓ.
நான் thozhi suji YouTube சேனல்ல இருந்து கதைக்கிறேன்.
இல்லைங்க.
thozhi suji YouTube சேனல்ல இருந்து கதைக்கிறோம்.
ஓகே.
ஓகே, நீங்க வந்தீங்கன்னா உங்களோட அந்த பிரைஸ் இது கொடுக்கலாம் அப்படின்றதுதான். 1 ஹவர்ல வர முடியுமா?
கேட்டுட்டு சொல்லவா?
கேட்டு அடிக்கிறீங்களா இந்த நம்பருக்கு?
Okay okay.
Okay okay.
பிரிக்கணும். ஓகே ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இது 50,000க்கு மேலே வாங்கினாங்களா? ஓகே, அந்த lucky winner யாருன்னு பார்ப்போம்.
50,000 மேலே 10,000.
கபில்நாத், எஸ் கபில்நாத். இடம் போடையில ஃபோன் நம்பர் தான் போட்டிருக்கிறேன்.
எங்கிருந்து?
Lingaa fashion, Lingaa fashion Nallur.
ஆ, சொல்லுங்க.
ஆமாண்ணா, என்னென்னா அந்த கிஃப்ட் வவுச்சர் வந்து அந்த குலுக்கல் முறையில் வந்து பரிசு இருக்குன்னு சொல்லி அந்த நீங்கள் எழுதி போட்டு நீங்கள் இல்லை, அது வந்துன்னா உங்களுக்கு விழுந்திருக்குன்னா நீங்கள் எவ்வளோமண்ணா?
ஆமாம். நாங்கள்
சாரி,
நெல்லியடி.
நெல்லியடி. ஓகேண்ணா, 10,000 மதிப்புள்ள வவுச்சர் வந்து உங்களுக்கு விழுந்திருக்குண்ணா.
10,000 மதிப்புள்ள வவுச்சர்
ஓகே.
1 ஹவர்ல வருவீங்க.
நீங்கள் வந்து அதை எத்தனை மணி நேரத்தில் வந்து இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு உங்களுக்கு?
இண்டே வந்தால் எடுக்கலாமோ?
ஒரு 1 ஹவரில்
1 ஹவர்ல சொன்னேன்னா ஒரு 6 அப்படி தான் வருவேன் வர இருந்தா.
6 அப்படியா? ஓகே அண்ணா, பிரச்சனை இல்லை.
Okay okay, thank you.
Okay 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 okay.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், சுகமாக இருக்கிறேன்.
ஓகே, இவதான் வந்து ஹம்சினி, lucky winner. 5000 வர்த்துடைய வவுச்சர் வந்து இவருக்கு lucky ப்ரைஸா கிடைச்சிருக்கு. எவ்வளவு நாளா எங்களுடைய சேனல் பாக்குறீங்க?
நான் இப்போ ஒரு 2 இயர்ஸாக பார்க்குறேன்.
ஓகே, 2 இயர்ஸ். எங்க இருக்கிறீங்க நீங்க?
நான் இப்போ இங்கே நவாலியில் இருக்கிறேன். நான் இப்போ ஆப்ரேஷன் ஒன்றுக்காக ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்து இப்போ 1 இயர் ஆகுது.
ஓகே ஓகே, ஆஸ்திரேலியால இருந்து வந்து 1 இயர் ஆகுது.
1 இயர் ஆகுது.
பாரு, ஆஸ்திரேலியால இருந்து வந்தவங்க தான் lucky ப்ரைஸ் கிடைச்சிருக்கா. சரி சரி, எங்களுடைய சேனல்ல வந்து உங்களுக்கு என்னென்ன பிடிச்சிருக்கா? வீடியோஸ் எல்லாம் எப்படி இருக்கு?
நான் அங்கே இருக்கும்போதே இப்போ எனக்கு எங்களோட வீட்டுக்காரருக்கு சொல்லுவேன், இன்ன இடத்துல இன்ன மலிவாக இருக்குன்னு.
ம்.
அப்போ நான் உங்களோட சேனல்லாம் கூட பார்க்குறது.
ஆ சரி.
அடுத்தது பாய்ஸ் ரேதன்னா அவர் சங்கரன் சொல்லி ஆள் அவரிடையும் பார்க்குறது. ஆனால் இது கொஞ்சம் கூட டீட்டெயிலாக இருக்கும் எனக்கு. ட்ரெஸ்ஸுகள் வடிவாக காட்டுறது, ட்ரெஸ்ஸை காட்டுறதுல இருந்து அதில் என்னென்ன கலர் இருக்குது, அதை விட இப்போ எனக்கு நியூ இயர்ன்னு சொன்னால் அந்த சரியான டைமுக்கு வரும்.
ஓ
இப்போ சிலர் 2 நாளைக்கு முதல் 3 நாளைக்கு முதல் போடுவினோம்.
ஓ ஓ
இது ஒரு 2 வீக்ஸுக்கு முதலே எங்களுக்கு வரும். அதோட அந்த எப்போ வரைக்கும் ஆஃபர் இருக்குன்றதும் அதுவும் டீட்டெயிலாக வரும். இப்போ சிலர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பினோம், இவ சொல்லோக்கே சொல்லிக்கொண்டு போவோம்.
ஓ அதான்.
அப்போ எனக்கு ஆரம்பத்துல இருந்தே நான் இதை கூட பார்க்கறது கூட.
ஓ, அந்த டீட்டெயில் தான் உங்களுக்கு சொல்றது பிடிச்சிருக்கு.
அதால
ஓகே, என்ன எப்படின்னா நிறைய லேடிஸ் சப்ஸ்கிரைபர் எங்களுக்கு கூட.
ம்
ஸோ நாங்க எப்படி ஃபீல் பண்ணி பார்ப்போம்னா அதனாலதான் அந்த மாதிரி நாங்கள் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுக்குறது. ஏன்னா நிறைய பேர் கேட்பினோம் இல்லை.
கூட அந்த நாங்க போக கேர்ள்ஸ் என்னென்ன கேள்வி கேட்போமோ அவளா கேள்வியே நீங்க அங்க கேட்டு அதுக்கான பதில் வாரபடியா எங்களுக்கு அது ஈஸியா இருக்கு.
ஸோ ஓ ஓ
அப்ப எங்களுக்கு கொமெண்ட்ஸ்ல கணக்க போட தேவையில்லை.
ஈஸியா தேவை. ஆனா நீங்க கமெண்ட்ஸ் பண்ணணும், அப்பதானே எங்களுக்கு ஒரு பூஸ்டப்பா இருக்கும். அப்ப இன்னும் நிறைய வீடியோஸ்.
என்னென்ன சைஸ்ல இருக்கு, என்னென்ன கலர்ல இருக்கு, என்னென்ன மெட்டீரியல்ல இருக்கு, என்ன இதுல இருக்குன்றத நீங்களே எல்லாம் டீட்டெயிலா போட எங்களுக்கு அதுல கேள்வி இருக்காது.
ஓ ஓ
ஆஃபரும் எத்தனை இதோட முடியுதுன்ற வரைக்கும் இருக்கும். அப்ப எங்களுக்கு பெரிய இதா இருக்காது.
ஓ ஓகே, மிக்க மிக்க நன்றி. கேட்கறது சந்தோஷமா இருக்கு. தொடர்ந்து பார்த்து ஆதரவு தாங்க என்ன.
ஆமாம்.
ஓகே.
ஓகே, பாத்தீங்கன்னா இப்போ 5000 வர்த்துடைய வவுச்சர்ஸ் கொடுக்கப்படுது. இப்போ வந்து நீங்க இதுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ளலாம். 5000 ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு என்னென்ன தேவையோ நீங்க இங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ளலாம். எப்படி ஃபீல் பண்றீங்க?
உண்மையிலேயே எங்களுக்கு சந்தோஷம். என்னன்னா நாங்கள் போகும்போது அவ்வளோ பெரிய இதோட போகல, கான்ஃபிடென்ட்டாக போகல, போட்டுட்டு போனது.
ஆ சரி சரி
இன்றைக்கு கால் பண்ணோக்க நாங்கள் இதை வெயிட் பண்ணவும் இல்லை, கால் பண்ணாக்க தான் தெரிஞ்சது கிடைச்சிருக்கண்டு.
சரி சரி.
சந்தோஷம். மற்றது இங்கே இந்த கடைக்கும் நாங்கள் நன்றி சொல்லணும். என்னென்னா அந்த நான் கொண்டு வந்து ரெண்டு சின்ன பிள்ளைகளை தான், அவை சரியான எங்கே கொண்டு போனாலும் குழப்படி கொஞ்சம் கூட.
ஓ ஓ
ஆனால் அவை பேஷண்டாக அவைக்கு சரியான வேர் வேணும்னா ஏசிஎல்லாம் போட்டு அந்த கஸ்டமரை கேர் பண்ண விதம் பிடிச்சிருந்தது.
ஆ ஆ சரி சரி சரி.
ஆனபடியா அதுக்கும் நன்றி எங்களுக்கு. Thank you.
Okay, thank you. சரி, இப்போ என்ன எடுக்க போறீங்க? எடுங்கோ.
ஆமாம்.